Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சின்ன தோப்புங்க. ரெண்டு மூணு மழை எங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல மழை. மழைக்கு வந்து அப்படியே தென்னங்கன்றுங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிச்சுனே சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு காமிச்ச வீடியோவில் பார்த்துருந்தா வந்து அடிமட்டைகள்லாம் நிறைய மஞ்சளாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பச்சை பசையேன்னு இருக்குங்க. தென்னை மரம் மட்டும் இல்லை, நம்ம காடும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மேவுங்க. மாடுக மழை பேஞ்சதுலேருந்தே வந்து காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்ருக்கு. பச்சை வந்து லைட் ஆனதுமே இன்னும் நம்ம மாடுக மேயறதுக்கும் இன்னும் இவ்வளோ மேவு இருக்குது. நம்ம பிளாக்கி பார்த்தீங்க அப்படின்னா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. காலையில் இன்னைக்கு நேரமே வந்து தென்னங்கனுக்கு தண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. மழைக்கு அப்புறம் வந்து தென்னங்கனுக்கு ரெண்டு தண்ணி தான் விட்டுருக்கு. சவுப்பி இங்கே மேயிறா. சொட்டுக்கு தண்ணி ஓடிட்டுருக்கு. செக் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு கேட்டுவால் தான் இருக்குது. அது ரெண்டு கேட்டுவால் பாஞ்சு அப்படின்னா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. மழை பெஞ்சதையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மாடு மேயாத செடி, முள்ளு செடி இதெல்லாமே வந்து ஆள் விட்டு கொத்தி குமிச்சாச்சு. ஆனால் அது தீ வைக்க முடியலைங்க. அது என்னன்னா மழை பெஞ்சிருச்சு, ஈரம் இருந்தது, அப்புறம் காற்று சரி அப்படின்ட்டு அது அப்படியே பாருங்க, அப்படியே குமி குமியாக காட்டுக்குள்ளே கிடக்கு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா மாடு செய்கிற மேயிற செடி ஃபுல்லும் அப்படியே இருக்குது. கரண்டு கட்டாகி வந்திருக்கு. அதனால வந்து தண்ணி இப்போ தான் உழுகுது சொட்டுக்கு. இது ஃபுல்லுமே வந்து ஜல்லி இருக்கிற வயல். தண்ணி முதல்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழியே நாம் நிறைக்கவே முடியாது. தண்ணி விழுகிற தண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இப்போ ஓரளவுக்கு அப்படியே மேலே தண்ணி குழி விட்டு வருதுங்க. இந்த காடு ஃபுல்லுமே, இந்த வயல் ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஜல்லி, கல்லு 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 கல்லா இருக்கு பாருங்க. இந்த குழியில பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு. ஒரு அரை மணி நேரம் ஓடுச்சு அப்படின்னா அப்புறம் வேற குழிக்கு மாத்திக்கலாங்க. சரி பாயிட்டோம். மாடுகளை அவுத்து விட்டுருந்தேங்க. இவ மட்டும் கவுரு தென்னங்கன்னில் சிக்கிருச்சு. வந்து எடுத்து விட்டதையும் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு பாருங்க கருப்பு மாடுக்கிட்ட. அப்படியே நம்ம கண்ணுக்குட்டியை பார்க்கலாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு புது வரவு வந்து ஒரு மாதமே இருக்குங்க. அந்த ரெண்டு கண்ணுக்குட்டி வந்து இருந்தது இல்லைங்களா, குழந்தை கண்ணுங்க ரெண்டும், அதை கொடுத்துட்டு வந்து ஒரு எருமை கண் வாங்கி விட்டுதுங்க. நீங்கள் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க சுழி பார்க்க வேண்டாம், வச்சுக்கோங்க, கண்ணுகள்லாம் நல்ல கண்ணாக இருக்குது அப்படின்னு. அது என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து இந்த எருமை கன்று ஃபஸ்ட்டே வாங்கிட்டேங்க.
இந்த எருமை கண் வந்து வாங்கினதுக்கப்புறம் இந்த கண்ணும் அதுவும் ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, மாட்டுக்கண்ணை நம்ம மலையில் நனையிற கூடக்கூடாது. அதனால வந்து வீட்டுக்கு பிடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா சாலையில் கட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த கண்ணுக்குமே வந்து சுழி இருக்குது. ஆனால் வந்து இந்த சுழி கணக்கே இல்லை, நீங்கள் வச்சுக்கோங்க, இது நல்ல ப்ரீடு அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. பாருங்களேன் அந்த சுழி. அதனால் வந்து இந்த கண்ணை வச்சாச்சுங்க, நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கட்டும் அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்று நம்ம முதல்ல இருந்த எருமை கன்று. இவர் வந்து எந்த சுழியுமே இவருக்கு காணோம். அந்த ரெண்டு கண்ணையும் கொடுத்துட்டு வியாபாரிகிட்ட மாற்றி கொ கண் கொண்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இந்த எருமை கண் வாங்கி எனக்கு கொடுத்தாங்கங்க. பயங்கர எலும்பும் தோலுமாக கடந்தது. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. முடியே இல்லாமல் இருந்தது. இப்போவெல்லாம் வந்து முடி முளைச்சிருச்சுங்க. கண்ணு பார்த்தா ஒரு கண்ணுங்கிற சைஸுக்கு இப்போ தான் இருக்குது. எதுக்காக அப்படின்னா இப்படி வந்து தென்னங்கன்று நிழல் இருக்குங்க. நாம் மதிய டைம் வந்து தென்னங்கன்று நிழல்லையே கட்டிக்கலாம். நைட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே விட்டுட்டு போயிடுறேங்க. சாலைக்கும் கூட பிடிக்கிறது இல்லை, காட்டுக்குள்ள இருக்கிற சாலையிலையும் கூட கட்டுறது கிடையாது. தென்னங்கன்னுக்கு சென்டரில் வந்து கம்பி அடித்து கட்டிடுறதுங்க. ரெண்டு பேரும் இருக்கிறதுனால இந்த எருமைக்கண் வந்து சத்தம் போடுறது இல்லை. இல்லைன்னா நம்ம மாட்டை பிடிச்சிட்டு போனால் சத்தம் போடுறது. மாட்டுக்கன்று வந்து மாட்டுக்கூடையே இருக்கணும்னு விருப்பப்படுதுங்க. அதனால மாடு இருக்கிறதுக்கு பக்கமாக கட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ மூணையுமே வந்து வயலுக்குள்ளேயே அடித்து கட்டிடுறது. காட்டுக்குள்ளே இருக்கிற சாலைக்கும் பிடிச்சிட்டு போகிறது இல்லை. மேவு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இவ்வளோ இருக்குது. அதனால் வந்து காட்டுக்குள்ளேயே இந்த கண்குட்டிகளை கட்டிடுறதுங்க. அப்படியே மாற்றி மாற்றி கட்டிக்கிறதுங்க. ஒரு வயல் கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேயிறாங்க மூணு பேரும். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கெல்லாம் மாடு நல்லா மேயுங்க. அந்த அளவுக்கே மேவு இருக்குது. காட்டுக்குள்ளேயே கட்டிக்கலாம், பெரிய தோப்புக்கு கொண்டே போகிறதில்ல, இங்கேயே வந்து கட்டிக்கிறதுங்க. சரி, இவங்க மேயிட்டும், நாம் போய் அடுத்த கேட்டுவாளுக்கு மாற்றி கேட்டுவாளை செக் பண்ணலாங்க. மழைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிணறுமே நல்லா ரீசார்ஜ் ஆகிக்கிச்சுங்க. காலையில் ஆறு மணிக்கு போட்டுவிட்ட மோட்டரு இவ்வளோதான் தண்ணி போயிருக்கு. தண்ணியும் பாஞ்சாச்சு. லாஸ்ட் கேட்டுவாளுக்கு வச்சு விட்டுட்டு அப்படியே கிணத்து பக்கம் வந்தாச்சுங்க. இந்த ஒயர் இந்த ஓஸ் சாரி இந்த கயிறு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே இருந்தால் ஒன்றும் ஆகாதுங்க. ஆனால் இப்படி இழுத்து கட்டும்போது நம்ம தண்ணி இல்லாத அளவுக்கு வந்து இந்த கயிறு வந்து இத்துருது. இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொட்டு நீர் ஓஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த எண்டில் முடிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஒன்றும் பண்ணாது. நாம் க மேலே மோட்ரு இழுக்கிற அன்னைக்கு வந்து நாம் அந்த சொட்டு நீர் ஓசை மேலே இழுத்து அப்புறம் இந்த கவுத்தை முனையை பிடிச்சி இழுத்துக்கலாம். நாம் இப்படி மேலே போட்டோம் அப்படின்னா வந்து கயிறு வந்து வெயிலில் காஞ்சு கயிறு ஒன்றுக்கு இல்லாமல் போயிடுதுங்க. இந்த டைம் நம்ம மோட்டார் காயில் போனப்போ அப்படித்தான் ஆச்சு. தண்ணி இருக்கிற வரைக்கும் வந்து கயிறு ஒன்றுமே பண்ணலை. தண்ணியிலிருந்து மேலே இருக்கிற கயிறு வந்து வெயிலில் காஞ்சு ஒரு மாதிரி போயிடுச்சு. சொட்டு நீர் ஓசில் இணைச்சி கட்டி உள்ளே போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்பவும் அப்படித்தான் கட்டியிருக்காங்க. அதை மாற்றி கட்டிக்கலாம்.
இந்த மாட்டுக்கண்ணும் எருமை கண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமாங்க? கண்ணுக்குட்டியை பொதுவாகவே வந்து சேட்டை பண்ணுங்க. பிறந்ததுக்கப்புறம் ச பண்ணுற சேட்டை வேற, பிறக்கையிலேயே நான் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரிக்கிங்க இந்த எருமை கண்ணுங்க. சேட்டை மட்டும்தான் பண்ணும். ஒரு தண்ணிக்கு அவுத்து விட்டா கூட வந்து ஒரு குதி போட்டு ஓடுங்க. மாட்டுக்கண்ணுங்க பார்த்தீங்க அப்படின்னா இளங்கண்ணில் ஓடும். ஆனால் அவ்வளோ ரவுடித்தனங்கள் இருக்காது. இதுக பண்ணுறது சேட்டை மட்டும்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா மாட்டுக்கண் அளவுக்கு இதுகளுக்கு தீனி வேண்டியது இல்லைங்க. தீனி வந்து அதை விட கம்மியாக தான் எடுத்துக்கும். பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாட்டுக்கண் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு செட்டு வேணுங்க மாட்டுக்கு. ஒரு மழை பெஞ்சுனாவோ அல்லது பனிக்காலம் அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மாட்டு கொட்டாய்க்குள்ளே கட்டுற மாதிரிக்கு தான் இருக்கும். இல்லைன்னா மாட்டுக்கு காய்ச்சல் வந்துடும். ஆனால் இந்த எருமை பாய்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக செட்டுக்குள்ளே கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. நாம் காட்டுக்குள்ளேயும் கட்டிக்கலாம். மழை பேஞ்சாலும் பனி பேஞ்சாலும் இவங்கள அசைக்கவே முடியாது. அப்படியா தான் கட்டிட்டு போனேன். என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டல்லவா அப்படின்னு படுத்திருக்காங்க. டேய் அடேய் உன்னதான் தூக்கம் பாருங்களேன். எப்படி என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ எந்திரி மேலே எந்திரி, தண்ணி குடிக்க போகலாம் எந்திரி. மாட்டுக்கண்ணுங்க பொதுவாகவே வந்துங்க நாம் போனோம் அப்படின்னா படுத்திருந்தாங்க கூட எந்திரிச்சுக்குங்க. பழகுன ஆள் கிட்ட போனோம் அப்படின்னா எந்திரிச்சுக்கும். இவங்கள பிடிச்சி கா தள்ளுனா கூட எந்திரிக்க மாட்டாங்கங்க. எப்படி படுத்திருக்காங்கன்னு பாருங்கங்க. எருமை மேலே மழை பேஞ்சது அப்படின்னா இவங்களுக்கு மட்டும்தான் பொருந்துங்க. சரி ஓகே, இவங்களையெல்லாம் அவுத்து விட்டு நாம் தண்ணிக்கு கொண்டு போய் விட்டு தண்ணி கட்டி நிழல்ல கட்டிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. மோட்டாரெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆனால் ஒன்றுங்க, ஒன்று அவுத்து விட்டு எடுத்தது நான் ஓட்டம், அடுத்தது வந்து பழையபடி பிறவுக்கே ஓட ஆரம்பிச்சிருங்க. மூணு அப்படித்தான் காடு கிள ஓட்டில் அவுத்து விட்டேன். தண்ணி தொட்டிக்கு வந்து ஒரே ஓட்டமாக வந்துட்டாங்க. என்னால் ஒடியார முடியல. தொட்டிக்கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தாங்கங்க. இவர் வந்து இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கிறாரு. இவரையும் பிடிச்சி கொண்டு போய் தண்ணியில் விட்டு தண்ணி கட்டி மாற்றி கட்டிடலாங்க. பெரிய அளவுக்கு வந்து ரவுடிசம் பண்ணாது. ஆனாலும் வந்து இதுகளை மேய்க்கிறக்கே தனியாக ஒரு நாம் சாப்பிடணுங்க. நிழல்ல கட்டிட வேண்டியதான். நிழல்ல கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தாங்க.
தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுங்க இருந்த கண்ணுக்குட்டிங்க இருந்தது அப்படின்னா தொட்டியில் நாம் பார்த்து தண்ணிங்க கொஞ்சம் நிறையா விட்டுக்கணுங்க. இல்லைன்னா அதுல கெட்டாது. ஒரு கட்ட தண்ணி கட்டி இப்போ நல்லா கட்டிட்டோம் அப்படின்னா சாயந்தரம் தண்ணியை கட்டி காட்டுக்குள்ளே கட்டிட வேண்டியது தாங்க. கண்ணுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தோட்டத்துக்குள்ளே பெரிய பராமரிப்புன்னு எதுவும் இல்லைங்க. சரி ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு போகலாமாங்க. பாய் பாய்.